எப்ப நீ ஒரு பொண்ணா இருந்துகிட்டு இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை அழிக்கணும்னு நினைச்சியோ, இதுக்கு மேல நான் உன்னை பொண்ணுன்ற காரணம்லாம் பார்க்கவே மாட்டேன் என்று சொல்லி மாறி மாறி ஜென்னியின் கன்னத்தில் பலார் பலார் என்று அறைய அவளது இரு கன்னங்களும் பணியாரம் போல் வீங்கிக் கொண்டது. டேய், உனக்கு உயிர் மேல பயம் இல்லைன்னு நினைக்கிறேன், அதனாலதான் நீ என்னையும் என் ஆளுங்களையும் மாறி மாறி அடிச்சுக்கிட்டு இருக்க என்று ஜேம்ஸ் சொல்ல, ஏண்டா நான் இவ்வளவு அடிச்சும் உன்னோட வாய்க்கொழுப்பு குறையுதா பாத்தியாடா, அழுகி போன வெள்ளக்குண்டு பூசணிக்காய் நாய என்று சொன்னவாறு ஓடிச் சென்று மீண்டும் அவனை அடிக்க ஆரம்பித்தான். இவன் அங்கே அடித்துக் கொண்டிருக்கும் சமயத்தை தனக்கு சாதகமாக்கி கொண்ட ஜென்னி வேகமாக அவளது மொபைலை எடுத்து யாருக்கோ கால் செய்ய அந்த நபர் அடுத்த பத்தாவது நிமிடத்தில் அங்கு வந்து சேர்ந்தான். மிஸ்டர் ஜோயல், உங்களை இந்த மாதிரி அடிச்சது யாரு? யாருக்கு உங்க மேல கை வைக்கிறதுக்கு இவ்வளவு தைரியம் இருக்கணும் என்று கேட்டவாறு அங்கே ஒருவன் வந்தான். அவன் பின்னாலேயே கிட்டத்தட்ட சுமார் ஐம்பது அறுபது வரையிலான பாடிகார்ட்ஸ் கையில் கன்னுடன் வந்து நின்றனர். அதை பார்த்த சுரபி மிகவும் அதிர்ச்சி அடைந்து, விக்ரம், விஷயம் ரொம்ப சீரியஸா போகுது, இங்க பாருங்க எத்தனை பேர் கன்னோட வந்து நிக்கிறாங்கன்னு என்று சொல்ல தன் பின்னால் இருந்தவர்களை திரும்பி பார்த்தான். அப்பொழுது அவர்களுக்கு எல்லாம் தலைவன் போல் நின்று கொண்டிருந்த மொட்டை தலை ஒருவனை பார்த்தான். அவனது உருவத்தை பார்த்த விக்ரமிற்கு சிரிப்புதான் வந்தது. ஏண்டா உன் மண்டை இருக்கிற ஷேப்பை பார்த்தா உன் தலையில ஹாஃப் பாயில் போட்டா சூப்பரா வரும் போலியே என்று சொல்லி கிண்டல் செய்தவாறு சிரிக்க ஆரம்பித்தான் விக்ரம். டேய், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா நீ இந்த மாதிரி பேசுவ, உன்னை நான் சும்மா விட போறதே இல்லடா என்று சொன்ன அந்த மொட்டைத்தலை பாபி தரையே அதிரும் அளவிற்கு வேகமாக விக்ரமை நோக்கி ஓடி வந்தான். சிரித்துக்கொண்டே ஜோயல் பக்கம் திரும்பிய விக்ரம், <laughs> ஏண்டா இந்த குண்டனை நம்பியா இவ்வளவு நேரம் நீ வீரவசனம் பேசிக்கிட்டு இருந்த? என்னதான் நீ அடியால் வளர்த்து வச்சிருக்கியோ, இவனுங்களை நம்பி நீ என்னோட பேபி கிட்ட வந்து பிசினஸ் டீல் பேசுறேன்னு சொல்ற என்று சொன்னவாறு ஜோயல் அருகே வந்த விக்ரம் அவனது கழுத்தை இறுக்கி பிடித்து, இங்க பாரு, இப்போ இங்க நிக்கிற பாடி கார்ட்ஸ் இங்க இருக்கிற யாருக்கும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம வந்த இடம் தெரியாம அமைதியா போய்கிட்டே இருக்கணும். அப்படி நடந்தா மட்டும்தான் நீ உயிர் பழைப்ப, இல்லையா என்று அவன் தனது பேச்சை பாதியிலேயே நிறுத்த உயிருக்கு பயந்து போனவன் அங்கிருந்த அனைவரையுமே வெளியே செல்லும்படி கண்களால் சைகை காட்ட அவர்கள் அனைவருமே அங்கிருந்து கலைந்து சென்றனர். அப்பொழுது பிரச்சனை சால்வாகிவிட்டது என்று நினைத்த சுரபி நிம்மதி பெருமூச்சோடு தன் கையில் வைத்திருந்த ஜூஸை குடிக்க திடீரென அவளுக்கு புரை ஏற ஆரம்பித்தது. உடனே வேகமாக அவள் அருகில் வந்த விக்ரம், என்னாச்சு பேபி, என்னாச்சு, பார்த்து மெதுவா என்று சொல்லி அவள் தலையை தட்டிவிட்டு கொண்டிருந்த சமயம் விக்ரம் தன்னை அடித்தபோது கீழே விழுந்த அவனது கன் அவன் அருகில் இருந்த சேருக்கு கீழே இருப்பதை பார்த்தான். வேகமாக அதை எடுத்துக்கொண்டு வழியில் நடக்க முடியாமல் நடந்து அவன் விக்ரமை நோக்கி குறிவைத்தான். விக்ரம், நீ பேசின பேச்சுக்கும் என்னை அடிச்சதுக்கும் இப்ப நீ என் கையால அநியாயமா சாக போற.
என்று அவன் மிரட்டல் தோனியில் சொல்ல, யாருடா இவன் தேவையில்லாம என்னை வந்து டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஏண்டா என் பேபி கூட என்ன ரொமான்ஸ் பண்ணவே விட மாட்டீங்களாடா? ஆரம்பத்துல இருந்தே என்னோட பிளானை நீ தாண்டா ஸ்பாயில் பண்ணிக்கிட்டு இருக்க என்று சொல்லி அவனை அடிக்க முன்னே போக போன சமயம், டேய் இன்னும் ஒரு அடி எடுத்து வச்ச ட்ரிக்கரை அழுத்தி உன்னை சுட்டு பொசிக்கிறோம் பாத்துக்கோ என்று சொன்ன ஜோயல் அவனை மிரட்டிக்கொண்டே மெதுமெதுவாக நகர்ந்து சுரபி அருகே சென்றவன் சடார் என்று அவளை தன் பக்கம் இழுத்து கைக்குள் வைத்துக்கொண்டு அவளது நெற்றியில் குறிவைத்தான். சுரபி பயத்தில் தன் கையில் இருந்த ஜூஸை கீழே விட விக்ரமும் இந்த ஒரு ட்விஸ்டை எதிர்பார்க்காமல் எங்கே தான் நகர்ந்தால் அந்த கிறுக்கன் தனது மனைவியை சுட்டு விடுவானோ என்ற பயத்தில் அப்படியே அசையாமல் நின்றான். டேய், இவளை நான் தப்பா பேசிட்டேன்னு என்னையும் என் ஆளுங்களையும் போட்டு அடிச்சியே, இப்போ உன் கண்ணு முன்னாடியே இவளை நான் அசிங்கப்படுத்த போறேன், நீ என்ன பண்ணுவ? இப்ப நீ ஒரு அடி நகர்ந்தா கூட என் கையில இருக்கிற கன்ல இருக்கிற புல்லட்டு இவ நெத்திக்குள்ள இறங்கி மண்டை செதறி அடுத்த நிமிஷமே இவ பரலோகம் போயிடுவா என்று சொல்லிக்கொண்டே அவன் சிரிக்க விக்ரமிற்கு தான் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று தெரியவில்லை. எங்கே அவன் பேச்சை மீறி ஒரு அடி எடுத்து வைத்தால் இந்த பைத்தியக்கார குண்டன் தனது சுரபியை சுட்டு விடுவானோ என்று சிறிது பயம் அவன் மனதில் தோன்ற ஆரம்பித்தது. டேய், நீ என்ன பண்றன்னு தெரியாம சிங்கத்தோட வாய்க்குள்ள தலையை விட்டுட்டு இருக்க, நீ சாக போறது உறுதிதான் என்று விக்ரம் கோபமாக கர்ஜிக்க, <laughs> யாரு நான் சிங்கத்தோட வாயில கையை விட்டுட்டு இருக்கனா? அந்த சிங்கத்தோட நிலைமை இன்னும் கொஞ்ச நேரத்துல அசிங்கமாக போகுது, அதுக்கப்புறம் இந்த டயலாக்லாம் நீ பேச முடிஞ்சா பேசிக்கலாம் என்று சொல்லி அவன் சிரிக்க விக்ரம் இப்பொழுது தனக்கு தன்னுடைய பெண்டன் கிரீன் பவர் ஏதாவது வேலை செய்யுமா என்று யோசித்தான். அப்பொழுது திடீரென ஜோயலின் தலையில் யாரோ பலமாக இரும்பு கம்பி கொண்டு தாக்கினர். அந்த அடியின் வழியில் தனது கையில் இருந்த கன்னை நழுவ விட்டவன் திரும்பி பார்க்க அங்கே அவன் முன்பாக ராக்கெட் ராஜாவும் லூசிஃபரும் அவனது பிரதர்ஸும் நின்று கொண்டிருந்தனர். பயத்தில் இருந்த சுரபியை வேகமாக வந்து தன் பக்கம் இழுத்த விக்ரம் அவளை அணைத்து கொண்டு, பேபி பேபி ஒண்ணு இல்ல, நீ பயப்படாத, are you okay? நான் இருக்க உனக்கு எதுவும் ஆகாது பேபி என்று சொல்ல அவளோ பயத்தில் தன் கண்களை இறுக மூடி தன் கண்களில் வழிந்த கண்ணீரை கூட துடைக்காது அவனது நெஞ்சுக்குள் தஞ்சம் புகுந்து கொண்டாள். இங்க பாரு ராக்கெட் ராஜா, இவங்கிட்ட இருந்து லத்தீன் ஃபேமிலி பத்தின டீட்டெயில்ஸ் எந்த அளவுக்கு கலெக்ட் பண்ண முடியுமோ கலெக்ட் பண்ணிட்டு இவன் கதையை முடிச்சிடு என்று சொல்ல தன்னால் முடிந்தவரை அவனை அடித்து நொறுக்கிய ராக்கெட் ராஜா இப்பொழுது ஜென்னி அருகில் செல்ல அவளோ எங்கே தனக்கும் இந்த அடி விழுந்து விடுமோ என்ற பயத்தில், இவ்வளவு மோசமான கொடூர அடியெல்லாம் நம்மளால வாங்க முடியாதுடா சாமி என்று மனதிற்குள் நினைத்தவள், சார் சார் ப்ளீஸ் ப்ளீஸ் என்னை அடிச்சிடாதீங்க, எனக்கு தெரிஞ்ச எல்லா உண்மைகளையும் நான் சொல்லிடுறேன். நான் லத்தீன் கம்பெனியோட முக்கியமான சீக்ரெட், அந்த கம்பெனியோட சேர்மன் இப்போ எங்க இருக்கான், அவனுடைய பிளான்ஸ்லாம் என்ன அப்படிங்கிற சீக்ரெட்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப தெளிவாக தெரியும்.
தயவு செஞ்சு என்னை உயிரோட விட்டுருவேன்னு மட்டும் எனக்கு ப்ராமிஸ் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச எல்லா உண்மையும் நான் ஏ டு இசட் ஒன்று கூட விடாம உங்ககிட்ட சொல்லிடுறேன் என்று ஜென்னி உயிர் பயத்தில் உண்மை அனைத்தையும் உளரப்போக அதை கவனித்த ஜோயல், ஏ ஜென்னி, உனக்கு Latin group companies terms and condition தெரியும் தானே? நீ எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவங்கள பத்தின உண்மையை உளரக்கூடாது. மீறி உண்மையை சொன்ன எந்த உயிர் பாதுகாப்புக்காக நீ உண்மையை சொன்னையோ அதே உயிர் உனக்கு இல்லாம போயிடும். அதனால இப்போ உண்மையை சொல்லாம இருந்தேன்னா உனக்கு நல்லது என்று ஜோயல் மிரட்ட, இப்போ என் உயிரை எப்படி காப்பாத்திக்கணுமோ அதுக்கு தான் நான் வழி பண்ண முடியும். நீ மரியாதையா அமைதியாயிரு, இல்ல என் கூட கூட்டு சேர்ந்து உனக்கு தெரிஞ்ச உண்மையை சொன்னா நீ உயிர் பழைப்ப. எனக்கு நான் கெஞ்சி கேட்ட மாதிரி உனக்கும் சேர்த்து வேணா சிபாரிசு கேட்கிறேன். ரெண்டு பேருமே காலில் விழுந்து கெஞ்சினா நாம உயிர் பழைக்க வச்சும் வாய்ப்பு இருக்கு. எனக்கு தெரிஞ்ச உண்மையை நான் சொல்லதான் போறேன். உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோடா குண்டா என்று ஜோயலை மிரட்டிய ஜென்னி இப்பொழுது விக்ரமும் ராக்கெட் ராஜாவிடமும் தனக்கு தெரிந்த அனைத்து உண்மையையும் சொல்லத் தொடங்கினாள். ராக்கெட் ராஜா, இந்த லத்தீன் கம்பெனி டீட்டெயில்ஸ் கேட்டதுல இருந்தே எனக்கு ஒன்று புரியுது. உன்னாலேயே இவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ இதுக்கு மேலே நான் இந்த விஷயத்துல தலையிட விரும்பல. நீயே இந்த லத்தீன் குரூப் கம்பெனியை டீல் பண்ணு, எல்லாத்தையும் முடிச்சுட்டு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணு. நான் இப்போ இங்கிருந்து கிளம்புறேன் என்று சொன்னவன் சுரபியை அங்கிருந்து அழைத்து கொண்டு சென்றான். நான் உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு எவ்வளவோ ஆசையாக வந்தேன். ஆனால் அது எதுவுமே முடியாமல் போச்சு. அண்ட் என்னோட இந்த மைண்ட் அப்செட்னால இப்போ உனக்கும் நான் தரணும்னு சொல்லியிருந்த அந்த சர்ப்ரைஸான விஷயத்தையும் தெளிவுபடுத்த முடியாது. இப்போ நம்ம வீட்டுக்கு போகலாம். கூடிய சீக்கிரமே இன்னொரு நாள் உன்னோட சர்ப்ரைஸ் உனக்கு காட்டுறேன் என்று அவன் சொல்ல சுரபிக்கோ அது மிகவும் ஏமாற்றமாக இருந்தாலும் சற்று நேரத்திற்கு முன் நடந்த அனைத்தையும் அவள் கண்களால் பார்த்து இருந்ததால் விக்ரம் சொல்வதற்கு எந்த மறுப்பும் சொல்லாமல் சரி என்று ஒத்துக்கொண்டாள். விக்ரமை பற்றி முழு உண்மையையும் சரியாக அறியாதவள் ராக்கெட் ராஜாவும் லூசிஃபரும் விக்ரமின் நட்பின் காரணமாகத்தான் அவனுக்கு இத்தனை உதவிகள் செய்கின்றனர் என்று தனக்குத்தானே நினைத்து கொண்டாள்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.